மாயாவிற்கு இப்பொழுது நடந்தேறிய இந்த பயங்கரத்தை பற்றியும் எதுவும் தெரியாது. இனிமேல் அவளுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயத்தை பற்றியும் எதுவும் தெரியாத மாயா அமைதியாக தான் தங்கியிருந்த ஹோட்டலை சென்றவள். அங்கு அவளுக்கு மற்றொரு பெரிய பிரச்சனை காத்திருப்பதை அவள் இன்னும் உணரவில்லை. ஆனால் சுற்றி இருந்த ஆட்கள் கைபேசியில் பார்த்து கொண்டே அவளை தனக்குள் பேசிக்கொள்வதை அவள் நன்கு கவனித்தாள். அது அவளுக்கு விசித்திரமான ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. அவளுக்கு முன்பாகவே அங்கு இருந்த சாரா அவளை பார்த்த மறுகணம் அவளுடைய கைகளை பிடித்து தனியாக ஒரு இடத்திற்கு இழுத்து கொண்டு வந்தாள். மாயாவிற்கு அவளுடைய இத்தகைய செயல் மிகவுமே விசித்திரமாக இருந்ததால் அவளுடைய கைகளை உதறிவிட்டவள், என்னடி பண்ற? இப்ப எதுக்கு என்னை இப்படி இழுத்துட்டு வர? எதுக்கு இழுத்துட்டு வரேனா? உடனே தன் கைபேசியில் இணையதள பக்கத்தை திறந்தவள், முதல்ல இது என்னன்னு பாரு என்று அவள் முன்னால் கைபேசியை நீட்டினாள். அதை பார்த்த மறுகணம் மாயா சற்று அதிர்ச்சியுடன், யார் பார்த்த வேலை இது? ஆம், மாயா அப்பொழுது நினைத்தது போலவே அவளும் கவினும் ஒன்றாக இருப்பது போன்ற புகைப்படங்கள் இப்பொழுது இன்டர்நெட்டில் மிக வைரலாக சென்று கொண்டிருந்தது. மயூராவின் ரசிகர்களும் நெட்டிசன்களும் மயூராவை திட்டி தீர்த்து கொண்டிருந்தனர். ஆனால் அங்கு இருப்பது மயூராவே கிடையாது. சற்று நேரம் அதை பார்த்த அதிர்ச்சியில் இருந்தவள் பிறகு வெகு சாதாரணமாக, சரி விடு, பார்த்துக்கலாம். என்ன? சாராஸ் மைண்ட் வாய்ஸ். ஐயோ கடவுளே, என்னோட ஃப்ரெண்டுக்கு என்ன அதிர்ச்சியில பைத்தியம் பிடிச்சிருச்சா என்ன? அவள் இப்படி நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அவள் தோள்களை பிடித்து நன்றாக குலுக்கிய மாயா நக்கலான தோரணையில், மேடம் சுய நினைவுல தான் இருக்கீங்களா இல்லையா? மாயா அவளை இப்படி கேலி செய்து கொண்டிருப்பதை பார்த்த சாரா, ஏய் என்னடி சொல்ற? இத இத பத்தி உனக்கு கவலையே இல்லையா? நான் ஏன் கவலைப்படணும்? இத பத்தி கவலைப்பட வேண்டியது கவினும் சூப்பர் ஸ்டாரும். அவங்க தான் இதை பத்தி கவலைப்படணும், எனக்கு இல்ல. ஆக்சுவலி எனக்கு செம்மையா பசிக்குது, வரியா? ஆ? உனக்கு பைத்தியம் கன்ஃபார்மா புடிச்சிருச்சுதான். அப்பொழுதுதான் ஏதோ நினைவு வந்தவள் போல் பின்னால் திரும்பி சாராவை பார்த்து சற்று கோபமாக, சரி இதெல்லாம் விடு, எனக்கு முதல்ல ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு பார்க்கலாம். கேள்வியா? என்ன கேட்டுவிட போகிறாள் என்று மிக சாதாரணமாக, சரி கேளு சொல்றேன். சரி, நான் இருந்த இடத்தோட அட்ரஸ் கவினுக்கு எப்படி தெரியும்? மிரட்சியுடன் மாயாவை பார்த்தவள், அது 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 எனக்கு எப்படி தெரியும்? என்ன? இவள் இப்பொழுது கூட தன்னிடம் உண்மையை ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை. அவள் கழுத்தை சுற்றி தன் கைகளை போட்டவள், மேடம், ஒருவேளை நீங்க என்கிட்ட பொய் சொல்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சா? சாரா மறுபடியும் தன் மனதிற்குள், ஐயோ போச்சு சாரா, இன்னைக்கு மட்டும் இவளுக்கு அட்ரஸ் கொடுத்தது நீ தான் தெரிஞ்சது, உன் கதி அதோ கதி. அப்பொழுதுதான் மாயாவின் முகம் சற்று சிவந்திருப்பதை சாரா கவனித்தாள். அவள் உடனே மாயாவின் நெற்றியை தொட்டு பார்த்த பொழுது அவள் உடல் அனலாய் கொதித்தது. ஆம், வெகு நேரம் மழையில் அமர்ந்திருந்ததால் அவளுக்கு நன்றாக ஜுரம் வந்திருக்கின்றது. மாயாவை பார்த்த சாரா, என்னடி இது, உடம்பு இப்படி கொதிக்குது? அப்பொழுதுதான் தான் உடல்நிலை சரியில்லை என்பதையே அவளுக்கு நினைவு வந்தது. இங்கு நடந்த இத்தனை கலவரத்தில் அவள் எங்கிருந்து இதையெல்லாம் நினைவு வைத்துக் கொள்வது? அவள் இதை பற்றி பொருள்படுத்தாமல் சாதாரணமாக, ஜோரம் தாண்டி டேப்லெட் போட்டா சரியா போக போகுது, சரி வா நம்ம போய் ஏதாவது சாப்பிடலாம். என்ன என்ன விளையாடுறியா? மரியாதை டாக்டர் கிட்ட வா. தன்னுடைய தோழியின் இந்த செல்ல கோபம் கூட அவளுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. அவள் சாராவை பார்த்து, நான் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் வரேன், நான் டேப்லெட் போட்டுக்கிறேன், கவலைப்படாத. சுற்றி இருக்கும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் அங்கு இருந்த ரெஸ்டாரண்டிற்கு சென்று இருவரும் உணவை வரவழைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் சுத்தி இருந்த அனைவரும் இன்னும் தனக்குள் முணுமுணுப்பதை நிறுத்தவில்லை. சாராவிற்கு அது சற்று விசித்திரமாக இருந்தாலும் மாயாவிற்கு அது பழகி போன விஷயம் என்றதால் அவள் அவர்களை பொருட்படுத்தவே இல்லை. அவள் சாராவை பார்த்து, நான் உன்னை காலையில வர சொன்னேன், நீ என்னை வந்து நைட்டு மீட் பண்ற, சத்தியமா நீ எல்லாம் எப்படிதான் ஒரு ப்ரொஃபஷனல் ஜேர்னலிஸ்ட் ஆனன்னு எனக்கு தெரியலடி என்று அவளை நக்கல் அடித்துக் கொண்டிருந்தவளை பார்த்து, நான் வர்றது இருக்கட்டும், என்ன நீ திடீர்னு சென்னை பக்கம் என்று நேரடியாக கேள்வி கேட்டவள் அவளுடைய பதிலுக்காக காத்திருந்தாள். அப்பொழுதுதான் மாயா உண்மையிலேயே இங்கு வந்த விஷயத்தை பற்றி அவளிடம் பேச துவங்கி இருந்தாள். நான் இங்க ஒரு முக்கியமான வேலையா வந்தேன். சென்னையில இப்போ மூணு மாசமா நடக்கிற தொடர் சைக்கோ கொலையை பத்தி விசாரிக்கலான்னு வந்தேன். என்னது, நீ அந்த கேஸ பத்தி விசாரிக்கிறியா? அதிர்ச்சியில் தான் குடித்து கொண்டிருந்த ஒயினை துப்ப போய்விட்டாள் சாரா. அவளை பார்த்து, இது அவ்வளோ ஷாக் ஆகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்ல, சரிடி, அதுக்கு ஏன்டி என்ன கூப்பிட்ட? நீ ஒரு ரிப்போர்ட்டர்மா, என்னை விட உனக்கு ஏதாவது அதிகமான விஷயம் தெரிஞ்சிருக்கோன்னு நினைச்சேன். எனக்கு அதை பத்தி தெரியாது, ஆனா அதை பத்தி தெரிஞ்ச ஆளை வேணா என்னால உனக்கு காட்ட முடியும். மாயா எதிர்பார்த்தது போல் அவளுக்கு இதில் ஏதோ ஒரு முன்னேற்றம் தெரிந்தது. சரி, நம்ம நாளைக்கு போய் அவங்கள பார்க்கலாம் என்று இருவரும் உணவை முடித்துவிட்டு தன் அறைக்கு திரும்பி தன்னுடைய அறைக்கு திரும்பி வந்த பின் தான் மாயாவிற்கு நினைவு வந்தது, அவள் இங்கு தங்குவதற்காக புக்கிங்கை எக்ஸ்டெண்ட் செய்ய வேண்டும் என்று. ஆனால் அவளுக்கு மிகவும் சோர்வாக இருந்த காரணத்தினால் அவள் சாராவை பார்த்து, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா மச்சி? அவளும் என்ன என்று கேட்ட பொழுது, எனக்கு இன்னும் ரெண்டு நாள் புக்கிங் எக்ஸ்டெண்ட் பண்ணி தரியா? நான் இன்னும் தங்கறதுக்கு வீட்டை பார்க்கல. இதை கேட்டவள் அதிர்ந்து போய் அவளை பார்ப்பதை பார்த்த மாயா, நிஜமாதான் சொல்றேன், நான் இன்னும் தங்கறதுக்கு வீடு பார்க்கல. இதை கேட்ட பின் அவள் மாயாவை நம்ப முடியாத வகையில், என்ன விளையாடுறியா? என்னமோ உனக்கு வீட்டுக்கு பஞ்சம்ன்ற மாதிரி இப்படி ஹோட்டல்ல தங்கிட்டு இருக்க, நீ என்ன என்ன கலாய்க்கிறியா என்று மிக சீரியஸாக அவளிடம் கேட்டவளை பார்த்து, நான் வீட்டை விட்டு வந்து மூணு வருஷம் ஆச்சு. இப்ப வரைக்கும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த கான்டாக்டும் கிடையாது. அப்படி இருக்க நான் என்ன மூஞ்ச வச்சுக்கிட்டு அவங்க ப்ராப்பர்ட்டியில போய் தங்க முடியும்? என்ன? அவள் மாயாவிடம் மேற்கொண்டு கேள்வி கேட்கத்தான் நினைத்தாள். ஆனால் அவளுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவளை மேலும் எந்த விதத்திலும் அவள் தொந்தரவு செய்யவில்லை. தான் அந்த வேலையை பார்த்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றாள் சாரா. மிகவும் அசதியாக இருந்ததாலும் தான் இன்று சற்று குடித்திருந்ததாலும் முதலில் சென்று குளித்துவிட்டு வரலாம் என்று குளியல் அறைக்குள் மாயா புகுந்து விட்டாள். அப்பொழுது அறைக்கு திரும்பி வந்த சாரா வெகு நேரமாக மாயாவின் கைபேசி அடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அந்த எண் யாருடையது என்று பார்த்த பொழுது அது மிகவும் தெரிந்த ஒரு எண்ணாக இருந்தது. ஆம், அது கவினின் உதவியாளன் அருணின் நம்பர் தான். எதையும் யோசிக்காமல் அழைப்பை ஏற்ற மறுமனையில் மறு கணத்தில் அந்த பக்கம் இருந்த அருண் மிகவும் பதட்டமான ஒரு குரலில், ஹலோ மேடம், சார் உங்களை பார்க்க வந்தாரா? அவரு ரொம்ப கோபமா கார் எடுத்துட்டு போனாரு, உங்களை பார்க்க வந்தாரா? ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த சாரா, ஒரு நிமிஷம், நான் மாயா இல்ல, நான் அவங்க ஃப்ரெண்டு சாரா. மேடம், நீங்க நீங்க சாரை பாத்தீங்களா? நீங்களும் அவரோட ஃப்ரெண்டு தானே என்று பதை பதிப்பாக பேசிக் கொண்டிருந்தவன் ஒரு நிமிடம் அவனை அமைதியாக இருக்க கூறிவிட்டு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, நான் மாயா வந்துட்டாங்களான்னு பாக்குறேன். அப்பொழுதுதான் குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தவள் குழப்பமாக நின்று கொண்டிருக்கும் சாராவை பார்த்து என்னவென்று சைகையிலே கேட்டவள் அவளிடம் நெருங்கி சென்ற பிறகு போனை லவுட் ஸ்பீக்கரில் போட்டாள் சாரா. இப்ப சொல்லுங்க. மாயா இங்கதான் இருக்கா. மேடம் மேடம் நான் அருண் பேசுறேன், கவன் சாரோட மேனேஜர். மேடம் சார் அங்க வந்தாரா? அவரு ரொம்ப கோபத்துல போனை கூட மேனேஜர். மேடம் சார் அங்க வந்தாரா? அவரு ரொம்ப கோபத்துல போனை கூட இங்கேயே போட்டுட்டு கார் எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. சார் வேற நல்லா குடிச்சிருந்தாரு மேடம். நாங்க எல்லா இடத்துலயும் தேடிட்டோம். அவர் உங்களை தேடி வந்தா தயவு செஞ்சு அவரை வீட்டுக்கு போக சொல்லுங்க. எல்லாரும் ரொம்ப பயந்து போயிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் ஒருத்தரின் முகத்தை இன்னொருவர் பார்த்து கொண்டே நின்று கொண்டிருந்தனர் சாராவும் மாயாவும். சுயநினைவுக்கு வந்தவள், சரி நான் நான் என்னன்னு பாக்குறேன், நீ நீ போனவே என்று கூறிவிட்டு அப்படியே அங்கு அமர்ந்து விட்டாள். அவளுக்கு மட்டும் ஏன் புதிது புதிதாக பிரச்சனைகள் கிளம்பிக் கொண்டே இருக்கின்றது?